கண்ணெதிரே தோன்றினாள்.
அம்மா, அம்மா, என் வீட்டுக்காரர் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிட்டு இருக்காரு.
சொல்லுமா.
அவருக்கு ஆபரேஷன் பண்றதுக்கு 30 லட்சம் தேவைப்படுது. உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்கம்மா.
தம்பி.
அம்மா.
மடிப்பிச்சை கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீ வச்சிருக்க பணத்தை கொடு.
சரிம்மா, 500 ரூபா தான் இருக்கு, இந்தாங்க.
அம்மா, என் புருஷன் உயிரை காப்பாத்துறதுக்காக மடிப்பிச்சை எடுக்கிறேன். உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க.
உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குமா. உன் புருஷனை அந்த அம்மன் தாம்மா காப்பாத்தணும். இந்தாம்மா.
அனிதா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நீயும் நானும் எந்த விதத்திலையும் சிவா மேல பாசம் இருக்கிற மாதிரி அவ முன்னாடி காமிச்சுக்க கூடாது. இப்ப நம்ம சிவா செத்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி அவகிட்ட நம்ம போய் பேசணும். அப்பதான் நாம நினைக்கிற மாதிரி சிவாவை அவகிட்ட இருந்து பிரிக்க முடியும். டிவோர்ஸ் பேப்பர்லயும் கையெழுத்து வாங்க முடியும். நம்ம எந்த விதத்திலையும் சிவாவை நினைச்சு நம்ம ஃபீல் பண்றோம்னு, நாம எமோஷனல் ஆகுறோம்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இவங்க எப்படியும் சிவாவை காப்பாத்திருவாங்கன்னு நம்ம சொல்றத கேட்கவும் மாட்டா, செய்யவும் மாட்டா. நம்ம சிவா நமக்கு வேணும். அதனால நம்ம மனச நம்ம கல்லாக்கிக்கிட்டு சிவா உயிர் போனாலும் பரவாயில்லங்கிற மாதிரி பேசி நம்ம காரியத்தை நம்ம சாதிக்கணும். அப்பதான் என் பையன் எனக்கு உயிரோட கிடைப்பான். அவன் உயிர் போனாலும் சரிங்கிற மாதிரி பேசணும். நமக்கு கிடைச்ச கடைசி சான்ஸ் இதுதான். மனச கல்லாக்கிக்கிட்டு அவகிட்ட போய் பேசுவோம்.
சரி அத்தை.
வா.
சார், சார், என் வீட்டுக்காரர் உயிரை காப்பாத்துறதுக்கு நான் மடிப்பிச்சை எடுத்துட்டு இருக்கேன். நன்றி.
என்ன எங்களை பார்த்ததும் அவமானமா இருக்கா?
இருக்காதா பின்ன? அவ பாட்டுக்கு மடி ஏந்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தா. இவளோட கெட்ட நேரம் நாம ரெண்டு பேரும் இங்க வந்துட்டோம். நம்ம கண்ணுல பட்டுட்டால அவமானம் இருக்கதானே செய்யும்.
பிச்சை எடுக்கிறதுன்னு ஆயிப்போச்சு. இதுல மான அவமானம் எல்லாம் பார்க்கலாமா? இதெல்லாம் பார்த்தா கலெக்ஷனே ஆகாது.
ம்
எங்க மத்தவங்க கிட்ட கேட்ட மாதிரி எங்க கிட்டயும் மரியாதையா பிச்சை கேளு பாப்போம்.
ம்
கேளு.
ஏய் கேளு, நீ எப்படிதான் மடிப்பிச்சை எடுக்கிறேன்னு நாங்க தெரிஞ்சுக்க வேணாமா? கேளு கேளு கேளு.
ஏன் இப்படி தயங்குற? நீ யார்கிட்ட மடிப்பிச்சை கேக்குற? என்கிட்ட தானே? கேளு கேளு கேளு.
நேரத்தை பாத்தியா அனிதா? பொதுவா பிச்சை எடுக்கிறவங்க தான் அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு நம்ம கிட்ட கெஞ்சுவாங்க. ஆனா இங்க என்னடானா பிச்சை எடுக்கிறவ கிட்ட நாம பிச்சை கேட்க வேண்டியதா இருக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் சாதாரண பிச்சைக்காரங்களுக்கு அத்த. இவ என்ன சாதாரணமான ஆளா? எலைட் பிச்சைக்காரியாச்சே, அதனால கொஞ்சம் கெத்தா இருக்கதான் செய்வான். சரி சரி, நீ இது வரைக்கும் எவ்வளவு பிச்சை எடுத்திருக்க?
மடியில பிச்சை எவ்வளவு விழுந்திருக்க போகுது? ஒரு 2000 3000 விழுந்திருக்கும்.
அப்படியா சொல்றீங்க?
ம்
நீங்க இவ்வளவு ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க அத்த. இவன் நிறையவே கலெக்ஷன் பண்ணிருப்பா. எங்க மடிய காட்டு. பா அத்த, எவ்வளவு பணம் இருக்கு? இது எப்படியும் ஒரு 40-50 லட்சம் இருக்குமே. சே, நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அத்த. வரும்போது மணி கவுண்டிங் மிஷின் எடுத்துட்டு வந்திருக்கலாம். அதுல செக் பண்ணி 40 லட்சமா 50 லட்சமான்னு அக்யூரேட்டா தெரிஞ்சிருக்கலாம்.
சரி விடு அனிதா, மடியில இருக்கிறது எப்படியும் ஒரு 50 லட்சம் இருக்கும்ல?
அப்படின்னா சிவா ஆபரேஷனுக்கு 30 லட்சம் வேணும். அது போக பேலன்ஸ் 20 லட்சம் இருக்கே, அதை வச்சு இவ என்ன பண்ண போறா?
அந்த 20 லட்சத்தை புது வீடு வாங்கி புருஷனுக்கு அன்பளிப்பா கொடுப்பா அனிதா. என்ன சக்தி, நான் சொல்றது சரிதானே?
போதும், நிறுத்துறீங்களா? அவரை காப்பாத்துறதுக்கு பணம் கேட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்ப இங்க வந்து என்ன வந்து வெறுப்பேத்திட்டு இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாமா? ஹாஸ்பிட்டல்ல உங்க பையன் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. ஒரு தாயா அவரை போய் காப்பாத்தாம என்ன வந்து இப்படி நக்கல் பண்ணிட்டு இருக்கீங்க?
அத்தை பாத்தீங்களா மேடம்க்கு எப்படி கோவம் வருதுன்னு?
இயலாத கழுதைக்கு கோவம் வரதானே செய்யும்.
நீங்க சொல்றதும் அக்செப்டபிள் தான் அத்தை. இங்க பாரு, சிவாவோட ஆபரேஷனுக்கு முழுசா 30 லட்சம் தேவை. நீ என்னதான் ஊர் ஊரா அலைஞ்சு பிச்சை எடுத்தாலும் 30,000க்கு மேலலாம் ஒன்னும் எடுக்க முடியாது.
ம்
இன்னும் 2 நாளுக்குள்ள ஆபரேஷன் பண்ணலனா சிவாவை காப்பாத்த முடியாதுன்னு டாக்டரே சொன்னாரு. நீ தானே சொன்ன. நீ இப்படி மடியேந்தி பிச்சை எடுத்தா வருஷம் பூரா எடுத்துட்டு இருக்க வேண்டியதுதான். அது வரைக்கும் சிவா உயிரோடவா இருக்க போறான்?
இப்ப நான் மடிப்பிச்சை எடுக்கிறதே சிவா சாரை காப்பாத்துறதுக்கு அம்மன் யார் மூலமாவது எனக்கு உதவி செய்யணும் தான். சிவா சார நிச்சயம் இந்த அம்மன் காப்பாத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னோட இயலாமைய பார்த்து உங்களுக்கெல்லாம் சிரிப்பா இருக்குல்ல?
உன் இயலாமைய பார்த்து நாங்க சிரிக்கல, உன் அறியாமைய நினைச்சுதான் சிரிச்சோம். என்ன புரியலையா? அம்மன் யார் மூலியமாவது சிவாவை காப்பாத்துறதுக்கு வழிகாட்டுன்னு சொன்னியே, அது எங்க மூலமாதான். இங்க பாரு, நாங்க ஒன்னும் சும்மா வெறுப்பேத்திட்டு போகலான்னு வரல, உதவி பண்ணலாம் தான் வந்தோம்.
ம்
நீங்க தான் சிவா சாரை காப்பாத்துறதுக்கு பணம் தர முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே.
அப்ப சொன்னேன், ஆனா இப்போ சிவாவை காப்பாத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க உண்மையதான் சொல்றீங்களா?
ஆமா, அந்த அம்மன் சாட்சியா சிவாவை நான் காப்பாத்துவேன்.
ஐயோ அம்மா, இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு. வாங்கம்மா, நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் வாங்க.
ஏ இரு, கொஞ்சம் இரு. சிவாவை நான் காப்பாத்தணும்னா அதுக்கு பதிலா நீ எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணணும்ல.
நான் என்னம்மா பண்ணணும் சொல்லுங்க.
அனிதா,
ம்
இந்த பேப்பர்ல நீ கையெழுத்து போடணும். ம்
அத்தை, அது ஃபுல்லா இங்கிலீஷ்ல தானே இருக்கும். அத படிச்சு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இவளுக்கு வருஷமே ஆயிடும். நாமளே சொல்லிடலாம் அத்தை.
ம்
ஹே, இங்க பாரு, உன் கையில இருக்கிறது டிவோர்ஸ் பேப்பர். எனக்கு சிவாவோட வாழ பிடிக்கல, அவன்கிட்ட இருந்து நான் பிரிஞ்சு எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய நான் அமைச்சுக்கிறேன். அதனால எனக்கு விவாகரத்து வேணும்னு அதுல எழுதிருக்கு. அதுல நீ சைன் போடணும்.
என்னம்மா அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிற?
என்னம்மா இது? சிவா சாரை காப்பாத்துறதுக்கு என் தாலியை இறக்க சொல்றீங்க? வேண்டாம்மா, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். எனக்கு சிவா சாரை மட்டும் காப்பாத்தி கொடுங்க ப்ளீஸ்.
எப்படி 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 எப்படி? நான் 30 லட்சம் செலவு பண்ணி என் பிள்ளைய காப்பாத்தி உன்கிட்ட கொடுக்கணுமா? நீ அவனை கூட்டிட்டு போய் சந்தோஷமா குடும்பம் நடத்தி புள்ள குட்டியெல்லாம் பெத்து பெருசா சந்தோஷமா வாழ்வ, அப்படிதானே? அப்படி காப்பாத்தி உன்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு என்ன என்ன கேனச்சுன்னு நினைச்சியா நீ? சிவாவை நான் காப்பாத்துறது ஏன் பையனா ஏன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காக தான். உனக்கு புருஷனா உன் கூட அனுப்பி வைக்கிறதுக்கு இல்ல. அத முதல்ல புரிஞ்சுக்கோ.
இப்படி கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம பேசுறீங்களேம்மா. எங்க கல்யாணம் ஒரு விபத்தா நடந்திருந்தாலும் கல்யாணம் கல்யாணம் தானம்மா.
அடச்சி வாய் மூடு. கல்யாணம் நடந்துச்சாம்ல கல்யாணம். இங்க பாரு, உன் கூட வெட்டியா பேசி பொழுது போக்குறதுக்காக நான் இங்க வரல, ஓகே? ஒழுங்கு மரியாதையா டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு ஓடி போயிடு.
சிவா சார் உயிரை காப்பாத்த ஏன் உயிரை கொடுக்க சொன்னா கூட நான் சந்தோஷமா கொடுப்பேன். ஆனா பொண்டாட்டிங்கிற உறவுல இருந்து என்ன விலகி போக சொல்றீங்களே, எப்படிம்மா முடியும்?
ஹே, என்ன ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்க? உன் கழுத்துல தொங்குறது திருட்டு தாலி தானே, அதை அறுத்து போட்டு போகாம எதுக்கு இவ்ளோ சென்டிமெண்டா சீன் போட்டுட்டு இருக்க? உனக்கு நடந்தது ஒரு பொம்மை கல்யாணம். ஃபர்ஸ்ட் அதை நீ புரிஞ்சுக்கோ. முதல்ல சைன் போட்டு குடுறி.